நானூறு ஏக்கருக்கு மேல் பாசன வசதி பெறும் கம்மா கரையை தனி நபர்கள் சேதப்படுத்தி மண்ணை அள்ளிச் செல்வதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே உள்ள அரியக்குடி இடையன் கமாய் சுமார் நானூறு ஏக்கருக்கு மேல் பாசன வசதி பெற்று வருகிறது. மேலும் இந்த கம்மாயை சுற்றி மூன்று கிலோமீட்டர் தூரமும் ஆறு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட கம்மாய் கரையை கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு சீரமைக்கப்பட்டது. தற்போது பெய்த மழையினால் இக்கரை மிகவும் உறுதியாக உள்ள நிலையில் அங்கு தனி நபர்கள் கம்மாயில் மண் அள்ளுவதாக தெரிந்து அங்கு சென்ற மக்கள் இரண்டு ஜேசிபி இயந்திரத்தை வைத்து கம்மா கரையை சேதப்படுத்தி கொண்டிருந்ததை தடுத்து நிறுத்தினர். அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் பாசன விவசாய சங்கத் தலைவர் தலைமையில் இணைந்து கம்மா கரையை சேதப்படுத்தியவர்களை மக்கள் திரண்டு கேள்வி கேட்டதால் கம்மா கரையை மூடிவிட்டு சென்றுள்ளனர். இதுபோன்று தொடர்ந்து நடைபெறுவதாகவும் இதனை மாவட்ட நிர்வாகம் தடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் சேதப்படுத்திய கம்மாக்கரை அருகிலேயே கலுங்கு இருப்பதால் மீண்டும் மழை பெய்தால் கரை சேதமடையக்கூடும் என்று பொதுமக்கள் அச்சம் தெரிவித்தனர்.
மட்டும் வெளியேற்றக்கூடாதுன்னு
அப்பா அன்னைக்கு அல்லாத சரிப்பா, நம்ம வீட்டில் அது இல்லைப்பா, நம்ம வீட்டில் அது அள்ளக்கூடாது.
அதைத்தான். ஆ இல்லை இல்லை அண்ணனே, வீட்டு வீசுக்கு இந்த அவர் அவரெல்லாம் கொட்டிக்கினாரு.
கூட
யாரு நம்ம இவர்.
எல்லாருக்கும் முப்பது முப்பது நட
அதில் பொட்டக்காத்தில் தான் கிடத்தணும்.
அண்ணே, பொட்டக்காத்தியில் அள்ளினதே நிப்பாட்டி விட்டாங்க.
ஏன் இதில் என்ன ஒண்ணு? இந்த பள்ளம் எந்த பள்ளம்?
பொட்டக்காத்திலே நிப்பாட்டலையா?
இதுவும் கிராவல்னதான். ஆ, இது கிராவல் சரியான இது கொண்டு போனா அது ஒரு ஸ்கீம்.
இது வந்து பெர்மிஷன், இது வந்து எல்லாருக்கும் முப்பது நட அடிச்சாரு.
அப்போ வண்டல் மண் பர்மிஷன் கொடுத்தாங்கல்ல அப்போதைக்கு.
எங்க சுப்பையாப்பா அடிச்சு.
வந்து இந்த கரையை மூடுறாங்க.
நம்ம இதிலே சாப்பிடக்கூடாது.
ஊர் போராட்டமாக
இல்லை, இன்னும் அதெல்லாம் மண் அள்ளுறதுக்கு அனுமதி இல்லை.
இல்லை.
அவங்க கலெக்டரே கொடுத்தாலும் சரி, நம்ம ஊர் ஆளுக்கெல்லாம் போராட்டம் பண்ணுவோம். என்ன சொல்கிறது?
ஆமாம் ஆமாம், அதை
ஆமாம்,
கரை கரையை நோ
பண்ணாதான் சரியாகும்.
இவன் கரையை நோண்டினவே நாளைக்கு என்னென்ன செய்ய மாட்டேன்.
இப்போ கரையை நோண்டினதுக்கு
நாளைக்கு
அப்படி இல்லை.
இல்லைன்னா மறியல் பண்ணுவாங்கிற மாதிரி பண்ண பாத்துக்கணே.
இனிமேல் இந்த வெட்டுறவங்களும் உள்ளே போய் வரணும்.
இல்லைன்னா பெரிய போராட்டம் போராட்டம் பண்ணுவோம்.
இல்லைன்னா வெட்டுறவனே உள்ளே விடக்கூடாது.
அதிகாரி வந்து பார்க்கணும்.
அதிகாரி வந்து நின்றுருக்காங்கன்னா அந்த அதிகாரி யார்?
அதிகாரி வந்து காசு வாங்கி தானே போயிருக்காங்க.